அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த மகாலய பட்சமானது எப்பொழுது ஆரம்பிக்கிறது, எப்பொழுது முடிவடைகிறது, எந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயன் தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
மகாலய பட்சம் என்பது பதினைந்து நாட்கள் கொண்ட கால அளவாகும். புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்கள் மகாலய பட்ச காலமாகும். மகாலய பட்சத்தின் நிறைவாக வரக்கூடிய அமாவாசைக்கு மகாலய அமாவாசை என்று பெயர். மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் கொடுத்தால் அது யாருடைய பெயரை சொல்லி கொடுக்கிறார்களோ அவர்களை மட்டுமே போய் சேரும். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுக்கலாம், தானங்களும் வழங்கலாம். இந்த பதினைந்து நாட்களிலும் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்களானது நம்முடைய பல தலைமுறை முன்னோர்களையும் சென்றடையும். இதனால் எவர் ஒருவர் மனக்குறையுடன் இருந்து போயிருந்தாலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து நற்கதி அடையும். இந்த மகாலய பட்சமானது பதினைந்து நாட்கள் கொண்ட விரத காலமாகும். இந்த ஆண்டு இந்த மகாலய பட்சமானது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துவங்கி அக்டோபர் ஒன்றாம் தேதி வரையும் இருக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். சூரியனின் அமைப்பும் அவருடன் புதன் சேர்ந்து புதாத்திய யோகத்தையும் உருவாக்குகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மகாலய பட்சத்தின் காலத்தில் உங்களின் வீடு, குடும்ப விவகாரத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பம் பணியிட பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த காலகட்டங்களில் உங்களின் மகிழ்ச்சியும் வெற்றியும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தங்க நகை வாங்குவதற்கான வாய்ப்பும் வரப்போகிறது. எதிரிகளால் துன்பம், வியாதிகள் வரக்கூடும் என்பதால் கவனம் தேவை. உங்களுடைய கனவுகள் நனவாகும். மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள் அயராது உழைக்க வேண்டி இருக்கலாம். இந்த உழைப்பிற்கான பலன்கள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் உங்களுக்கு கிடைத்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். உடலுக்கு சூடு கொடுக்கும் பொருட்களை சாப்பிடக்கூடாது. ஆரோக்கிய பிரச்சனை, மருத்துவ செலவு வர வாய்ப்பிருப்பதால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வெளிநாட்டில் வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும்.
கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் செவ்வாய் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பதால் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாகும். குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். கடைசி நேரத்தில் கை நழுவி ஒரு சில விஷயங்கள் செல்லும். பணப்பற்றாக்குறை காரணமாக கடன் வாங்கும் சூழல் கூட உருவாகலாம். கும்ப ராசியில் சஞ்சரித்து வரும் சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். அவர் உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அஷ்டம் அதிபதியான சனி வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் பாக்கியஸ்தான அதிபதியாகவும் சனி விளங்குவதால் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். ஒரு வழியில் பொருள் இழப்புகளும் கூட வரலாம். அதே நேரம் திடீர் வருமானம் வந்து மகிழ்ச்சி தரும். நீங்கள் செல்வாக்கு மிக்கவராக இருந்தாலும் திடீர் திடீர் என சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கூட உண்டாகும். உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதல் கிடைக்கலாம். தொழில் வளர்ச்சியில் தொய்வு ஏற்படலாம். கூட்டாளிகளுடன் மனக்கசப்பு உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வழிபாட்டை முறையாக செய்தால் இன்னல்கள் அகல வழி பிறக்கும். புரட்டாசி மூன்றாம் தேதி கன்னிராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் அதிபதியானவர் புதன். புதன் உச்சம் பெறுவது நன்மைதான். சுகஸ்தான அதிபதி புதன் உச்சம் பெறுவதால் சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரும். தாய் வழி ஆதரவு கிடைக்கும். மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்பு மாறலாம். எதிர்பாராத தனலாபம் வந்து இதயத்தை மகிழ்விக்க செய்யும். புரட்டாசி மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரர். அவர் தனது சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பாக பிரிவினைகளும் சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். முக்கிய புள்ளிகளை சந்தித்து முன்னேற்றம் அதிகரிக்க முடிவெடுப்பீர்கள். புரட்டாசி இருபதாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்கு உள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார். எனவே வரன்கள் வாசல் தேடி வரும். திருமண வயதை அடைந்த பிள்ளைகளுக்கு இதுநாள் வரை தள்ளி போன திருமணமும் இப்பொழுது கைகூடும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கப் போகிறது. பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்கி பயணிக்கும் யோகமும் உண்டாகும். உத்தியோகம் தொழிலில் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு தொலைதூர பயணங்கள் செல்லும் வாய்ப்பும் உருவாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு போராட்டமான காலகட்டம் இது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான மாறுதல் வரலாம். திறமை பளிச்சிடும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவன சிதறல் உண்டாகலாம். பெண்களுக்கு உறவினர்களால் பகை அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலையே காணப்படும். அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு போராடி வெற்றி பெற வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்ப்பு குரு பகவானால் நிறைவேற்றப்படும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடைவார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். மாதத்தின் முற்பகுதியில் உங்கள் ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புத்திசாலித்தனமாக செயல்பட நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் வரும். புதிய இடம் வாங்கும் முயற்சியும் வெற்றியாகும். ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாகவே நிதானமாக செயல்படுவதும் பிறரை அனுசரித்து போவதும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. சனி பகவான் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். மேலை நாட்டு முயற்சிகளில் இந்த மாதத்தில் லாபத்தை உண்டாக்கும். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு செயலிலுமே கவனம் தேவை. அவசர வேலை எதுவாக இருந்தாலும் அதில் கவனம் வேண்டும். ஜீவனஸ்தனத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். வெளிநாட்டு தொடர்பு நன்மையை உண்டாக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி சங்கடம் விலக ஆரம்பிக்கும். சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதால் வேலை பளு ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு ஏற்ற வருமானமும் இருக்க செய்யும். குரு பகவானின் பார்வையால் சங்கடம் இல்லாமல் சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைய முடியும். வியாபார முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணையால் அனுகூலம், லாபம் ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். புதிய பொறுப்பு, பதவி என்ற நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். புதிய சொத்து வாங்க முயற்சித்தவர்களின் கனவும் நனவாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தலத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய மூன்று பார்வை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்த போகிறது. சுகஸ்தனத்திற்கு அவருடைய பார்வை உண்டாவதால் நெருக்கடி விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். வீடு கட்டுவதற்காக நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வந்த போதும் அது நிறைவேறாமல் போயிருந்த நிலையில் அதற்குரிய வாய்ப்பு உண்டாகலாம். உடல் நிலையில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட விரோதம், போட்டி மறையும். வழக்கு சாதகமாகலாம். மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் எல்லாம் மீண்டும் வெளிப்படும். உங்களுடைய திறமை வெளிப்படும். இழுபறியாக இருந்த வரவும் வரும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும். வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியாகும். ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கோபம் வெளிப்படலாம். நிதானமாக செயல்பட்டு அதனால் நன்மைகளை காண வேண்டிய மாதம் இது. அரசியல்வாதிகளுக்கு இது யோகமான மாதம். திட்டமிட்டு செயல்படுவோருக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அடுத்ததாக புண்ணியம் தரக்கூடிய புரட்டாசி மாதம் முன்னோர் வழிபாட்டுடன் தொடர்புடையது.
இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்களை மகாலய பட்சம் என்கிறோம். மகாலய என்றால் ஒன்றாக கூடி வருதல் என்று பொருள். நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே ஒன்றாக திரண்டு பூமிக்கு வந்து நம்முடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம்தான் மகாலய பட்ச காலம். முன்னோர்களுக்கு செய்யப்படும் வழிபாட்டில் நாள் கணக்கு என்பது மிகவும் முக்கியது. அதனாலேயே மகாலய பட்சமும் பதினைந்து நாட்கள் கொண்ட விரத காலமாகும். இந்த ஆண்டு மகாலய பட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துவங்கி அக்டோபர் ஒன்றாம் தேதி வரையும் இருக்கிறது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.